ஹலோ மக்களே, உங்களுடைய விலை உயர்ந்த பட்டு சேலை கிழிஞ்சிருச்சா? அந்த கிழிஞ்சது தெரியாம அழகா தைக்கணுமா? அதை டார்னிங் பண்ணலாம். பட்டு சேலை மட்டும் இல்லை, பேண்ட்டு ஷர்ட்டு எதுவாக இருந்தாலும் சின்னதாக ஏதாவது ஆணி பட்டு கிழிஞ்சிருச்சு, அது தெரியாத மாதிரி தைக்கணும் அப்படின்னா டார்னிங் பண்ணலாம். அப்படி ஒரு டார்னிங் பண்ணக்கூடிய கடை தான் இப்போ நம்ம மதுரையில் ஒரு கடை இருக்குது. திம்மா டார்னிங் அப்படின்னு சொல்லி ஒரு கடை. இந்த கடையில் வந்து உங்களுக்கு டார்னிங் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இவங்க எப்படி டார்னிங் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இது வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சாதான் தெரியும். இது தையல் போட்டது கூட தெரியாது, ரொம்ப அழகாக இருக்கும். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தால் கூட தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி டார்னிங் நீங்கள் பண்ணணும்னா இந்த திம்மா டார்னிங் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே போல் சேலைகளுக்கு குஞ்சம் அமைத்து கொடுக்கணுமா, அதையும் வந்து பண்ணுவாங்க. அதாவது சேலையில் முந்தானை சைடு குஞ்சம் இருக்கும் இல்லையா, அதையும் வந்து செட் பண்ணி கொடுப்பாங்க அவங்க. அதே போல் உங்களுடைய விலையுயர்ந்த பட்டு சேலையை வந்து நீட்டாக வாஷ் பண்ணி கூட அவங்க கொடுப்பாங்க. பட்டு சேலைக்கு ட்ரை வாஷும் பண்ணி கொடுப்பாங்க.
போல்.
பட்டு சேலை வந்து ட்ரை வாஷ் பண்ணி கொடுப்போம். வாஷ் பண்ணுறது.
ஓ, ட்ரை வாஷ் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம், இப்போ சேலை வந்து நொச நொசன்னு இருக்கும். அது வந்து கஞ்சி போட்டு நல்லா நீட்டாக புது சேலை போல் செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓகே,
எல்லா சேலையிலையும் கொஞ்சம் போட்டு கொடுப்போம்.
கொஞ்சம் போட்டு கொடுப்பீங்க.
ஆமாம், கொஞ்சம் போட்டு கொடுப்போம்.
இப்போ அதுக்கெல்லாம் அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வரும் காசு?
அது ஒத்த முடிச்சுன்னா 35 ரூபா, டபுள் முடிச்சுன்னா 75 ரூபா, மூணு முடிச்சு ஆமாம், சேலைக்கு ஃபுல்லாக வரும்.
சேலை ஃபுல்லாக போட்டு கொடுத்துருவீங்க? ஃபுல்லாக சேலை ஃபுல்லாக போட்டு கொடுத்துருவீங்க.
சேலை ஃபுல்லுன்னா அந்த முந்திக்கு மட்டும் வரும்.
ஓ, முந்திக்கு மட்டும்.
முந்திக்கு மட்டும்.
சரி, இப்போ இது
இந்த மூணு முடிச்சுன்னா 100 ரூபா வரும். சேலைக்கு தகுந்தாப்புல இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான்.
இப்போ ட்ரை வாஷ்க்கு எவ்வளோ வாங்குவீங்க?
ட்ரைவாஸ் வந்து ஃபேன்சி சேலை இப்போ வருது இல்லை, அது வந்து 150 ரூபா இருந்து 150லேருந்து இருக்குது.
ம்.
அதே மாதிரி பட்டு சேலை வந்து 200 ரூபாயிலேருந்து இருக்குது.
இது வந்து எங்கே இருக்கு அப்படின்னா, நம்ம மதுரையில காமராஜர் சாலையில முனிச்சாலை பகுதி வந்தீங்கன்னா அங்க ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில் வந்து ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் இருக்கும். ஸோ அந்த ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல, அதாவது எதிர்புறத்துல இருக்கிற சந்தில் வந்தீங்கன்னா அந்த சந்திலே கடைசியா கார்னர்ல அமைஞ்சிருக்கு இந்த திம்மா டார்னிங். லொக்கேஷன் தெரியலன்னா ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இவங்க எல்லா நாளும் வேலை நாள் தான். ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணி வரை இருக்கும்.